கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டுருங்க, போயிட்டு ஆ போயிடுங்க. Super super super. என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குது? என்னாச்சு பா? தண்ணி கொடுங்கப்பா, தண்ணி பாட்டில் கொடு, தண்ணி பாட்டில் கொடு. ஜெகதீஷ், இங்க உடனே ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டுருப்பா. என்ன சொல்றான் அவன்?
கரூரில் வேலுசாமிபுரம் பகுதியில் தவெக தலைவர் விஜய் இரவு ஏழு இருபது மணியளவில் பிரச்சாரத்தை தொடங்கினார். அப்போது பிரச்சார பகுதியில் மின்தடை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் நெரிசல் அதிகமாகி பலர் மயக்கமடைந்தனர். அவர்களை தவெக நிர்வாகிகள் தூக்கி சென்றனர். அவர்களை மீட்பதற்காக ஆம்புலன்சுகள் வரிசையாக வந்தன.
Super super super. என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குது?
எனினும் கூட்ட நெரிசலால் அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் சிக்கல் ஏற்பட்டது. கூட்ட நெரிசலில் சிக்கி சிறுவர்கள், பெண்கள் என முப்பதுக்கும் மேற்பட்டோர் மயங்கி விழுந்துள்ளனர். அவர்களை பிரச்சார பகுதியிலிருந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு செல்வதில் சிரமம் ஏற்பட்டது.
தண்ணி கொடுங்கப்பா, தண்ணி பாட்டில் கொடு, தண்ணி பாட்டில் கொடு. ஜெகதீஷ், இங்க உடனே ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டுருப்பா. என்ன சொல்றான் அவன்?
விஜய் பிரச்சாரத்தை முடித்து கிளம்பிய நிலையில் கரூர் நகரின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆம்புலன்சுகள் ஹாஸ்பிட்டல் நோக்கி வந்த வண்ணம் உள்ளன.
நெரிசலில் சிக்கி மயக்கமடைந்த பலரது நிலை கவலைக்கிடமாக உள்ளது. பத்து பேர் மரணமடைந்தனர். பதற்றமான சூழல் நிலவுவதால் அமைச்சர்கள் சுப்பிரமணியம், மகேஷ், சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் கரூர் செல்ல முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார்.